வணக்கம் நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நாம் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் விடயங்களும் மற்றும் வலதுசாரிகளின் கைகளுக்கு ஐரோப்பா போகிறதா என்கின்ற அச்சத்தை பல விமர்சகர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த தேர்தல் முடிவுகளை நாம் கொஞ்சம் பார்ப்போம். Leftist party, the left party 36 சீட்ஸை win பண்ணியிருக்கிறது, வெற்றி அடைந்திருக்கிறது. சோசலிஸ்ட் டெமோக்ராட்ஸ் வந்து 139 சீட்ஸை வின் பண்ணியிருக்கிறது. கிரீன் பார்ட்டி 52 மற்றும் ரெனியூ யூரோப் பார்ட்டி 80 சீட்ஸை வின் பண்ணியிருக்கிறது. மற்றும் யூரோப் பீப்புள்ஸ் பார்ட்டி 184 சீட்ஸை வின் பண்ணியிருக்கிறது. கன்சர்வேட்டிவ் ரிஃபார்மிஸ்ட் வந்து 73 இடங்களை பிடித்திருக்கிறார்கள். மற்றும் டெமோக்ரஸி ஐடென்டிட்டி 58 இடங்களை பிடித்திருக்கிறது. இண்டிபெண்டன்ட் 45 இடங்களை பிடித்திருக்கிறது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, தற்பொழுது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பிரான்ஸ் எடுத்த முடிவுதான் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மேக்ரோன் தற்பொழுது தேர்தலை அறிவித்திருக்கின்றார். ஜூன் மாதம் தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 30ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இது பெரும் ஒரு பேசு பொருளாக தற்பொழுது இருக்கிறது. எழுத்தாளர் மற்றும் தேசம் நெட்டின் ஆசிரியர் ஜெயபாலனை தொடர்பு கொண்டு இந்த விடயங்கள் தொடர்பாக கேட்போம். வணக்கம் ஜெயபாலன்.
வணக்கம் அனஸ். வணக்கம்.
இங்க பல விஷயங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலில் வந்து வலதுசாரிகள் மேலோங்கி இருக்கிறார்கள் என்கின்ற பார்வை இருக்கிறது. எங்க Italy, Germany, Greece, Spain, France போன்ற இடங்கள்ல வந்து வலதுசாரிகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. பிரான்ஸ் அதிபர் உடனடியாகவே தேர்தலுக்கு அறிவித்தது பெரும் சிக்கலை ஏற்படுத்தி, பெரும் முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தேர்தலுடைய விஷயங்களை எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையிலேயே இந்த ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் சில தினங்களுக்கு நடைபெறதுக்கு முதலே ஐரோப்பா வந்து வலதுசாரிகளுடைய பக்கம் சாய ஆரம்பித்து விட்டது. ஐரோப்பாவில் இருக்கின்ற பெரும்பாலான அரசுகள், பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இல்லாட்டில் கூட பிரித்தானியாவிலேயும் கூட இந்த வலதுசாரி நோக்கிய திரும்பல் வந்து மாற்றம் வந்து ஏற்கனவே நடந்துட்டது.
பிரெக்சிட் காலத்திலேயே பிரித்தானியாவில்
அதுக்கு முதலே நடந்துட்டுது. அப்ப இத்தாலியில இருக்கிற ஆட்சி வந்து ஒரு வலதுசாரி கட்சி, நெதர்லாந்துல பெரும்பாலான ஆசனங்களை பெற்றவர்கள் வலதுசாரிகள். அதே மாதிரி ஸ்பெயின்லையும் அதே நிலைமை இருக்குது. ஜெர்மன்ல இந்த முறை அங்கலா மேர்க்கல் 19 ஆண்டுகள் அந்த நாட்டை 19 மிக நீண்ட காலமாக ஆண்ட ஒரு ஆள், அவருடைய கட்சி கூட பின்தள்ளப்பட்டுட்டது.
பேசுங்க.
அந்த நிலைமையில பார்க்கக்குள்ள ஐரோப்பிய தேர்தல் வந்து என்ன செய்திருக்கின்றால் இதை ஒரு மீள ஒருக்கா உறுதிப்படுத்தி இருக்கு. இது வலதுசாரிகள் கையில தான் போகுதுன்னு இது ஒரு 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 சிக்கல். இப்ப மைக்ரோனுடைய தேர்தல் அறிவிப்பு வந்து இன்னும் கொஞ்ச காலத்துக்கு விட்டா நிலைமை இன்னும் மோசமாயிடும் என்றதால தான் அவர் உடனடியாக தேர்தலை அறிவிச்சிருக்கிறார். இதே நிலைமை தான் இவர் நம்மட ரிஷி சுனாக்கும் செய்தது. தேர்தல் பெரும்பாலும் இவர்கள் எதிர்பார்த்தது இந்த ஆண்டு கடைசியில தான் வரும் என்று. ஆனால் நிலைமைகள் மோசமாயிடும் என்ற பயத்துல ரிஷி சுனாக் தேர்தலை ஏர்லியாவே அறிவித்திருந்தார். நான் நினைக்கிறேன் அதே ஸ்ட்ராட்டஜியை தான் மைக்ரோனும் பிடிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஆனால் இப்ப இவ்வாறான ஒரு அச்சம் இப்ப வலதுசாரிகள் மேலோங்கினா என்னென்ன சிக்கல்கள் ஏற்படும்?
இல்ல, அவர்கள் எல்லா நாடுகள்லையும் இந்த வலதுசாரிகள் வைக்கிற முக்கிய பிரச்சனை வந்து இமிகிரன்ஸ், குடிவரவாளர்களுக்கு எதிரான பிரச்சனை, வெளிநாட்டவர்களுக்கு எதிரான பிரச்சனை. அண்மையில ஜெர்மன்ல ஒரு கார்ட்டூன் மாதிரி ஒன்று போட்டிருந்தார்கள். அதுல ஒரு வெள்ளக்கார பையன் சிறுவன் ஒருத்தன் நிற்கிறதாகவும் ஆசியர்கள் பலர் கூடி போய் அவரை வேடிக்கை பார்ப்பதாகவும். இப்ப ஜெர்மன்ல அப்படி ஒரு நிலைமையே இல்லை. ஆனால் இதை கொஞ்சம் மிகப்படுத்தி காட்ட பார்க்கணும். நிலைமை என்னென்றால், இந்த வெளிநாட்டவர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த நாடுகளை இயக்கவும் இயலாது. இத்தாலியின் எண்ணிக்கை வந்து சனத்தொகை வளர்ச்சி வந்து ஒன்றிலும் பார்க்க குறைவு. அதாவது ஆணும் பெண்ணும் கல்யாண திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் பிள்ளையே பெற இல்லை என்ற நிலைமை தான்.
இல்ல இல்ல.
அப்ப அப்படி ஒரு வளர்ச்சி குறைவு ஏற்படைக்குள்ள இந்த ஐரோப்பியாவில பெரும்பாலுமே வயோதிபர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டு போகுது. இவர்களை பராமரிக்கிறதுக்கு ஆட்கள் தேவை. இவர்களை பராமரிக்கிறதுக்கான அந்த செலவீனம் இருக்குதானே. யார் டாக்ஸை கட்டுறது? இவர்களை பராமரிக்கிறதுக்கு வளர்றதுக்கு யார் டாக்ஸ் கட்டுறது? அப்ப வேலை செய்யக்கூடிய ஒரு இளம் தலைமுறை தேவை. அப்ப இந்த இந்த இது ஒரு பெரிய முரண் நகை இவர்களுக்கு. இவர்கள் வந்து பொருளாதார ரீதியா பல்வேறு நெருக்கடிகள் வந்து கொண்டிருக்குது. அதுகள்ல கவனம் செலுத்தாமல் அல்லது இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான எந்த முயற்சியும் எடுக்காமல் வேறு ஒரு சமூகத்தின் மீது குற்றம் சுமத்த பார்க்கிறோம். நீங்கள் வந்ததால எங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல இடம் இல்லை, நீங்கள் வந்ததால எங்களுக்கு ஜிபியை சந்திக்கலாமல் இருக்குது, இல்லைன்னா மட்டும் அங்க எல்லாம் பார்த்துருவீனம் இல்லை. இப்ப பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் நான் ஆசியர்கள் இல்லை என்று சொன்னால் இங்க டாக்டர்ஸே இல்லை. பிலிப்பைன்ஸ்ல இருந்து தாதிகள் வரையில்லைன்னால் இங்க நர்சிங் ஹோம் எல்லாம் மூடணும். இப்ப இதே நிலைமை தான் அந்த நாடுகள்லையும் இருக்கு. ஆனால் இதுகள் பற்றி வெளிப்படையாக கதைக்கிற தன்மை ஒன்று இல்லை.
அப்ப
அதான் இப்ப தங்களுடைய பிரச்சனைகளை மூடி மறைக்கிறதுக்கு நீங்க சொன்னது போல அகதிகளுடைய பிரச்சனையை முன்வைக்கிறார்கள், இஸ்லாமிய எதிர்ப்பை முன்வைக்கிறார்கள். அப்ப இவ்வாறான விஷயங்களை முன்வைத்து தங்களுடைய பிரச்சனையை மூடி மறைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப திருமணம் முடிச்சாலும் பிள்ளை பெறுவதற்கான ஆர்வம் இல்ல, இளம் சமுதாயத்தினிடம் ஆர்வம் இல்ல.
இல்ல.
இப்ப போ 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 ஜப்பான்ல வந்து நீங்க சொன்ன அந்த பிரச்சனை, இந்த குடும்ப அமைப்பெல்லாம் சிதறி போய் யாருமே திருமணம் முடிக்காமல் தற்கொலை செய்து கொள்கின்ற ஒரு மனநிலைக்கு அவர்கள் போகின்றார்கள். ஒரு உலக ஒழுங்கிலிருந்து எங்களை விலக்கி வைத்து விட்டு பார்க்கும் பொழுது இவ்வாறான பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக வரும்.
ம்.
அதிகமான வயோதிபர்கள் வந்தா ஒரு ஃபோர்ஸ் இல்லையே, ஒரு இளைஞர் ஃபோர்ஸ் இல்லை, எப்படி அவர்கள்
இல்ல இப்ப இங்க இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, எங்கள் எல்லாருக்கும் எங்கட மண்டையில ஏத்தப்பட்டிருக்குது. நான் அந்த பொருளாதார வளர்ச்சி என்றது முக்கியம் என்று. இப்ப ஆனா இங்க இருக்கிற பொருளாதார கட்டமைப்புகள் வந்து அந்த பொருளாதார வளர்ச்சி என்னன்னு சொல்றே இல்ல. ஒருத்தன் சொல்லுவான் 1.2ல வளருது, 2.5ல வளருது, அங்கால 6ல 7ல உண்மையான பொருளாதார உண்மையான வளர்ச்சி என்றது நாங்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோம்ன்றதுதான் முக்கியம். அந்த நாட்டின் மக்கள் தொகை எவ்வளவு தூரம் சந்தோஷமா இருக்கின்றதுதான் முக்கியம். பேங்க்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கின்றது அடுத்த பிரச்சனை. பேங்க்ல பேலன்ஸ் இருந்தால் நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்கள் என்ற நிலைமை இல்லை. பேங்க்ல இப்ப நாங்கள் காசையே பார்க்கிறோம் இல்லையா? பேங்குக்கு சம்பளம் வருது, கிரெடிட் கார்டுல பே பண்றோம், இல்ல டைரக்ட் டெபிட்ல பே பண்றோம், எல்லாம் போயிடுது. அப்ப மக்கள்கிட்ட அந்த சந்தோஷம் இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டி குறையும், வேலையில ப்ரொடக்டிவிட்டி குறையும், முன்னேற்றங்கள் குறையும், மக்களுக்கு ஸ்ட்ரெஸ் கூடும், இவ்வாறான பிரச்சனை வருது. இந்த பொருளாதார கட்டமைப்பு நான் நினைக்கிறேன் முற்று முழுதாக சீர் செய்யப்பட வேணும். இப்ப சிதைந்து போயிருக்கு.
சிதைந்து போய்விட்டது. நீங்க சொன்ன
அப்ப இதுக்கு என்ன செய்யணும் என்றால், இந்த பிரச்சனையை வந்து தீர்க்காமல் இதை ஒரு புறந்தள்ளிட்டு வெளிநாட்டுல இருந்து வாரவரால தான் இந்த ஐரோப்பா முழுக்க எல்லா பிரச்சனையும் உருவாகுதுன்ற ஒரு பிம்பத்தை கட்டுறார்கள். இதை வந்து வலதுசாரிகள் கட்டுறதுக்கு முதலே இந்த ஆட்சியில இருக்கிறவ கட்டினோம், ஆட்சியில இருக்கிறவ அந்த குற்றச்சாட்டுகளை வைக்க துவங்கினோம். அதை வந்து மிக இலகுவாக வலதுசாரி கட்சிகள் கையாளுது. அதுக்கு பிறகு இவ ஏட்டிக்கு போட்டியாக இப்ப வலதுசாரி கட்சிகள் ஒரு படி கூட போய் சொன்னால் இவர் அடுத்த ஸ்டேஜுக்கு போய் சொல்ல வேண்டியிருக்கு. அப்ப அந்த அந்த போக்கு வந்து முற்று முழுதாக அரசாங்கங்கள் அனைத்துமே வலதுசாரி பக்கம் போற ஒரு ஒரு தன்மையை தான் காக்கின்றார். இப்ப பிரித்தானியாவை எடுத்துக்கொண்டீங்கள் என்றால் என்ன, ஒரு யுத்த நிறுத்தத்தை கோர்றன்றது தூசணம் மாதிரி வந்துட்டு.
உண்மை உண்மை உண்மை.
அத வந்து யார் வைக்க அதை கூறக்கூடாதுன்னு யார் சொல்றாருன்னா தொழிற்கட்சி.
ம்.
ஒடுக்கப்பட்ட சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டிய ஒரு தொழிற்கட்சியே ஒரு யுத்த நிறுத்தத்தை கோரக்கூடாது கோர்றது ஒரு தூசணம் என்ற அளவுக்கு இருந்தா மற்ற நிலைமையில பார்க்க வேண்டியதானே.
இப்ப அது மட்டும் இல்ல, இப்ப பொதுவாக ரெண்டு விஷயம் நான் பார்க்கிறேன். ஒன்று, அகதிகள் பிரச்சனையை முன்வைத்து வலதுசாரிகள் இவ்வாறான, இது ஒரு டெம்பரரி தான், இது ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு இல்ல. அவர்கள் வந்தாலும் கூட அவர்களால சமாளிக்க முடியாது. அவர்கள் என்ன செய்யலாம்? இப்ப அகதிகள் வாரதை என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்ய இயலாது. இப்ப நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா?
இப்ப என்ன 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 செய்யணும் என்றால், இப்ப நாங்கள் இன்னொன்றையும் விளங்கிக் கொள்ளணும். ஏன் இங்க அகதிகள் வரியினம் என்ற ஒரு பிரச்சனை இருக்குதானே.
இவர்களுடைய யுத்தத்தால தானே வருகிறார்கள்.
ஒன்று யுத்தம். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா உலக 8 பில்லியன் சனத்தொகை, உலகத்தின சனத்தொகை 8 பில்லியன். இந்த 8 பில்லியன்ல 4 பில்லியன் மக்களுக்கு சேர வேண்டிய அளவு சொத்துக்கள் ஒரு 2000 பேர்ட்ட கையில இருக்கு. ஒரு 2000 பேர் உலகத்தின் சொத்துக்கள் 50 வீதமான சொத்துக்களை வச்சிருக்கணும். அந்த 2000 பேரில் பெரும்பாலானவர்கள் அமெரிக்காவில தான் இருக்கணும். அமெரிக்காவில் உள்ள பெரிய கோஆபரேட் நிறுவனங்கள், இந்த மில்லியனர்ஸ் எல்லாம் அங்கதான் இருக்கணும். அப்ப நீங்கள் அவ்வளவு சொத்துக்களையும் வச்சுக்கிற அமெரிக்காவில் இன்றைக்கு சுகாதாரம் இலவசம் அல்ல. சுகாதாரத்தை காசு கட்ட, வீடு இலவசம் அல்ல, அடிப்படை தேவைகள் இலவசம் எல்லாத்துக்கும்.
வேலை இல்லா திண்டாட்டம்.
அந்த செல்வந்த நாட்டிலேயே வறுமை கோட்டில் மக்கள் சீவிக்கணும். இப்ப இந்த நிலைமை அப்படி அமெரிக்காவில அந்த நிலைமை என்றால், ஆசியாவில ஆப்பிரிக்காவில உள்ள மக்களின் நிலைமை இவ்வளவு மோசமாக இருக்கும். அப்ப அந்த மக்கள் என்ன செய்ய வேணும்? அவர்கள் ஒரு இப்ப தாளமுக்கமும் உயரமுக்கமும் இருந்தால் உயரமக்கத்துல இருந்து தாளமுக்கத்துக்கு வர்றதை நீங்கள் நிறுத்த இயலாது என்ன? அப்ப இந்த இன்இக்வாலிட்டி, இந்த இந்த சமத்துவமின்மை தொடர்ற வரைக்கும் இந்த அகதி பிரச்சனை இருக்கும். ஆனா இந்த அகதி பிரச்சனை ஏதோ ஒரு வகையில இவைக்கு பல நன்மைகளை கொண்டு வருது. இல்ல, இந்த அகதிகள் வரையில்லை என்று சொன்னால் இந்த நாடுகள் இயங்க முடியாது. கோவிட் டைமிலே யார் வேலை செய்தது? இந்த குடிவரவு தொழிலாளர்கள் தான் கூடுதலாக வேலை செய்தவர். இப்ப இங்க உள்ள பெரும்பான்மை சமூகங்கள் வந்து பல்வேறு அடிப்படை வேலைகளை செய்ய ரெடியும் இல்லை. மருத்துவ தொழில் போன்ற மிக கடுமையான தொழில்கள், அதை நீங்கள் நீண்ட பயிற்சிகளுக்கு பிறகுதான் அந்த அந்த மருத்துவ பயிற்சிகளுக்கு போற டாக்டர்ஸ் படிக்கிற பிள்ளைகள் இங்க குறைவு. அதை விட அரசாங்கம் என்ன செய்தண்டா, அந்த அந்த படிக்கிற ஆட்களை இவ குறைச்சி வச்சிருக்கணும். இப்ப தங்களுக்கு தேவையான டாக்டர்ஸை பிரித்தானியா அப்ப உற்பத்தி செய்யல. இலங்கையிலையும் போலந்திலையும் இலவசமாக படிச்சுட்டு வர டாக்டர்ஸை நான் இங்க எடுக்கிறாங்க. அப்ப இவர்
அடுத்த சொல்லுங்க.
எங்கள் ஒரு பக்கத்தால தான் இந்த அகதிகள் இங்க வர வேண்டியும் வருது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அகதிகளுடைய பிரச்சனை இவ்வாறு ஒரு பக்கம். அடுத்தது வந்து இப்ப வலதுசாரிகள் வந்து ரஷ்யாவுடனான யுத்தத்துக்கு எதிராக இருக்கிறார்களா என்ற ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன காரணம் என்ன, இப்ப ரஷ்யாவோட யுத்தம் செஞ்சா கேஸ் வராது, கேஸை முழுக்க நிப்பாட்டி வச்சா முழு ஐரோப்பாவும் ஸ்தம்பித்து விடும். இப்பவே மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. அதான் ஒரு முறை ஜெய்சங்கர்கிட்ட கேட்கிற நேரத்துல ஜெய்சங்கர்கிட்ட கேட்டாங்க, நீங்க வந்து யுத்தத்துக்கு ஆதரவு கொடுக்குறீங்களான்னு. நீங்க அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, யுத்தத்துக்கு ஆதரவு கொடுக்குறீங்களான்னு. ஏன்னு கேட்க, நீங்க ஒயில் வாங்குறீங்கன்னு. அப்ப அவர் சொன்னார், உங்களுக்கு ஒரு நீதி எங்களுக்கு ஒரு நீதி, நீங்க கேஸ் வாங்குறீங்க தானே, அப்ப நீ கேஸ் வாங்கி அந்த காசை கொடுக்குறீங்க தானே, யுத்தத்துக்கு ஆதரவு நீங்களும் கொடுக்குறீங்க தானேன்னு கேட்டார். அதே போல அவர்கள் தங்களுக்கு ஒரு நீதி மற்றவர்களுக்கு ஒரு நீதி என்ற ஒரு மனநிலையில் இருப்பார்கள். இந்த இடத்துல வலதுசாரிகள் இந்த யுத்தத்துக்கு எதிராக இருக்கிறார்களா?
இல்ல, உக்ரைனா என்னடா இந்த ஐரோப்பிய நாடுகளும் சரி அமெரிக்காவும் வைக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இந்த வலதுசாரிகளுக்கு பின்னால ரஷ்யா மிக முக்கியமான ஒரு காய் நகர்த்தலை மேற்கொள்ளுது. அதுல சில உண்மைகளும் இருக்குது. இப்ப விக்டர் ஓபானோட எல்லாம் ரஷ்யாவுக்கு மிக நெருக்கமான தொடர்பு இருக்குது. அதே போல இந்த வலதுசாரி கட்சிகள் வந்து ரஷ்யாவோட ஒரு நெருக்கமான உறவை கொண்டிருக்குது. அப்ப அந்த அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து யுத்தத்துக்கு எதிராக தான் இருக்கிறார். இப்ப டொனால்ட் ட்ரம்ப் கூட எடுத்தீங்களா என்றால் அவர் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார், தான் பதவிக்கு வந்தால் 24 மணி நேரத்துல உக்ரைனுடைய போரை நிறுத்துறது நிறுத்துவேன்.
யுத்தத்தை நிறுத்துவேன். அதான் ஜெலன்ஸ்கி பயந்துட்டாரு, என்ன இது?
ஓ, அப்ப இது வந்து இவைக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அப்ப அப்படி ஒரு நிலைமை வந்தால், இப்ப ட்ரம்ப் வந்தாருன்னு சொன்னா அடுத்தது நேட்டோ நாடுகளுக்கு பெரிய பிரச்சனை வரும். ஏன்னா நேட்டோவுக்கான மிக முக்கியமான நிதியை கொடுக்கிறது அமெரிக்கா.
ஏன்னா அவர் ஃபண்டை வந்து ஃபண்டை குறைச்சிருவார்.
அப்ப அந்த அந்த இந்த இந்த சிக்கல்கள் இருக்கு. அதுல ஒரு உண்மை இருக்குது. என்ன, வலதுசாரிகள் வந்து பெரும்பாலும் ரஷ்யாவோட ஒரு நல்ல உறவைத்தான் பேணி வருகிறார்.
அது மட்டுமில்ல, இப்ப யுத்தத்துக்கு ஏன் இவ்வளவு செலவழிக்க வேணும் என்று அவர்கள் யோசிக்கிறார்களா?
நிச்சயம் உக்ரைன் யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்றார்கள் வந்து ஒரு உக்ரைனால
முக்கியமாக இந்த தேர்தலில் இடம்பெறுகின்ற முக்கியமான விஷயம் அகதிகளுடைய பிரச்சனை. அது மட்டுமல்ல, இங்கே பிரித்தானியாவிலும் கூட ரிஃபார்ம் கட்சி தன்னுடைய முக்கியமான தேர்தல் பரப்புரைகளை மேற்கொண்டு வரும் பொழுது குறிப்பிடுகின்ற ஒரு விஷயம், முஸ்லிம்கள் பிரிட்டிஷ் வேல்யூவை பின்பற்றுகின்றார்கள் இல்லை, இளைஞர்கள் பின்பற்றுகின்றார்கள் இல்லை என்ற ஒரு பிரச்சனையை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த தேர்தலில் முக்கியமாக சில விஷயங்களை நாம் பார்ப்போம்.
இந்த தேர்தலில் முன்வைக்கப்பட்ட முக்கியமான விஷயங்களில் ஒன்று, ஜெயபாலன் சொன்னது போல அகதிகள் தொடர்பான பிரச்சனையை முன்வைத்தார்கள். அடுத்தது இந்த யுத்தம் தொடர்பான பிரச்சனையை முன்வைத்தார்கள். இந்த யுத்தமும் அகதிகளும் மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணமாக அமைந்து விடுகின்றன என்கின்ற இந்த விடயத்தை முன்வைத்தார்கள். இப்ப ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல்களில் தீவிர வலதுசாரிகளால் தோற்கடிக்கப்பட்ட பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தேர்தலுக்கு அழைப்பு விடுத்ததன் பிறகுதான் இந்த பிரச்சனைகள் இப்பொழுது வெளிவர தொடங்கி இருக்கின்றன. விமர்சகர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக மத்திய வலதுசாரிகள் இந்த ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்தில் தங்கள் பிடி இறுகுவதை கண்ட மேக்ரோன் அவர்கள் இவ்வாறான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். மேக்ரோன் தனது போட்டியாளரான லூபன் மற்றும் ஜோதான் மற்றும் அவர்களுடைய தேசிய கட்சியிடம் தோல்வியடைந்த பின்னர் உடனடியாகவே தேர்தலுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஆனால் முக்கியமான விஷயம், ஜெயபாலன் சொன்னது போல அகதிகளினுடைய வருகை இல்லாவிட்டால் எவ்வாறு இந்த மக்கள், இங்கு உள்ள நிலைமைகள், இங்குள்ள தொழிலாளர் பிரச்சனைகள் தீரும் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அவர் குறிப்பிட்டார், தாய்லாந்துல இருந்து, பிலிப்பைன்ஸ்ல இருந்து இங்கே நர்ஸ், அதாவது தாதிகள் வந்து இந்த நிலைமையை சமாளிக்கின்றார்கள் என்று. உண்மைதான். ஜெயபாலன், தொடர்ந்து நீங்க பேசலாம்.
யா.
அந்த யுத்தம் தொடர்பாக சொல்லுங்க. அந்த யுத்தம் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை என்ற விஷயத்தை வலதுசாரிகள் தெளிவாக உணர்கிறார்களா?
இல்ல, அவர்களுக்கு யுத்தம்தான் முக்கிய பிரச்சனை அல்ல. ஆனால் அவர்கள் அந்த ரஷ்யாவுடைய இணைப்பை அவர்கள் கொண்டிருக்கிறதால ரஷ்யாவுடனான ஒரு முரண்பாட்டுக்கு அவர்கள் செல்ல இல்லை. ஏனென்றால் இந்த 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 கட்சிகளுடைய பின்னுக்கு இவர்கள் இருப்பதாகத்தான் நம்பப்படுகிறது. அதுல சில உண்மைகளும் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை நாங்கள் இப்ப யாரும் அவர்களை இடதுசாரி ஆக பார்ப்பதில்லை. அவர்களும் ஒரு வலதுசாரி தான். இருந்தாலும் அந்த அந்த ரஷ்யாவில் உள்ள மக்கள் கூட்டத்திலையும் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் இல்லையும் ஒரு விசமான சிந்தனைகள் நிறையவே இருக்குது. என்னால அவர்கள் ஒரே ஒரே மொழி பேசுகின்ற ஒரு சமூகமாகத்தான் இருக்கிறார்கள் அங்கே. ரஷ்யாவில் போய் வாழ்றவர்கள், வாழுகின்ற ஏனைய இனத்தவர்கள் இதே போக்கத்தான் அனுபவிக்கின்றார்கள். அண்மையில உக்ரைன்ல பிடிபட்ட வெளிநாட்டவர்கள் பிடிபட்டிருக்கிறார்கள் ரஷ்யாவால. கிட்டத்தட்ட அவர்களும் பல்வேறு துன்பங்களை அனுபவிச்சிருக்கிறார்கள். அப்ப அந்த ஐரோப்பிய மேலாதிக்க வாதம் ஒன்று இருக்குது அதுக்குள்ள.
இப்ப முக்கியமான ஒரு விஷயம், சரி, இப்ப ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் ஒரு பக்கம், இங்கே Nigel Farage UK Reform Party இப்பொழுது தொடர்ச்சியாக சர்ச்சைக்குள்ளாக இருக்கின்றார். அது மட்டுமில்ல, அவர் வந்து அவருக்கு தெரியும் மீடியா எப்படி கையாள்வது என்பது அவருக்கு தெரியும். ஏன்னா அவரே ஒரு மீடியா மேன், அவருக்கு தெரியும். அப்ப அவர் எப்பொழுதும் ஹெட்லைன்ல தான் இடம் பிடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையில் இருக்கிறார். முதலாவது சொன்னார், யூகேல வந்து முஸ்லிம்கள் யூகே வேல்யூவை பின்பற்றுகின்றார்கள் இல்லை, 40% பீப்புள் வந்து பின்பற்றுகின்றார்கள் இல்லை, இளைஞர்கள் இஸ்லாமியவாதத்தை முன்னிறுத்துகின்றார்கள், அதை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று. இப்ப புதுசா வந்து ஹிட்லருடைய விஷயங்களை, ஹிட்லருடைய அனுபவங்களை நாங்க பகிர்ந்து கொள்ள வேண்டும், வின்ஸ்டன் சர்ச்சில ஒதுக்கி தள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். இப்ப இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஆனா அவர் முன்னேறி கொண்டு வருவதாக தெரிகிறதா?
இல்ல, என்னென்றால் இப்ப நாங்கள் அந்த பிரிக்ஸிட் நடந்ததை மறந்து விடக்கூடாது. பிரிக்ஸிட்டை வந்து நைஜல் ஃபராஜுக்கு இங்க வந்து அந்த அந்த என்ன சொல்றது, அந்த பிரதிநிதித்துவம் வேற முறையில கணக்கு பார்க்கின்றபடியால் நைஜல் ஃபராஜ் வெற்றி அடையவில்லையே ஒழிய, அவர்கள் எடுத்த வாக்குகளின் அடிப்படையில் அவர்களுக்கு ஆசனங்களை வழங்குவதானால் அவர் பல ஆசனங்களை பெற்றிருக்க முடியும். அப்படி அதனால தான் இன்றைக்கு வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டியை வந்து பிரித்தானியாவுடைய வரலாற்றில இருந்து துடைத்தெறிகிற நிலைமைக்கு போகலாம் என்று எதிர்பார்க்கப்படுது இந்த எலெக்ஷன், இந்த தேர்தலில்.
ஏன்னா இப்ப இது ஆரம்பிச்சு வச்சதே நைஜல் ஃபராஜ் தானே. எல்லாம் எல்லாம் உடைத்து நொறுக்கினது வந்து
நிச்சயமாக நீங்க குறிப்பிட்டது போல அந்த பிரிக்ஸிட்டுக்கான அந்த சர்வஜன வாக்கெடுப்பை வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வைக்கிறதுக்கான முக்கிய காரணம் நைஜல் ஃபராஜ் தான். அப்ப அது ஒரு பெரிய சிக்கல் இவைக்கு. இப்ப இந்த தேர்தல்ல உண்மையிலேயே கியர் ஸ்டார்மர் லேபர் பார்ட்டி வந்து பெருசா அங்க ஒன்றும் செய்யல. அவர் ஒரு காஸ்மெட்டிக் லீடரும் அல்ல. லேபர் பார்ட்டி வெல்றதுக்கான முக்கிய காரணம் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியின் மிகப்பெரிய தோல்விதான்.
உண்மைதான். என்னன்னா இப்ப அவரை கேஸ்டமரை பாக்குற நேரம் ஒரு கோஆபரேட் கம்பெனி டைரக்டர் மாதிரியே இருக்கிறாரே தவிர ஒரு லேபர் பார்ட்டியோட லீடர் மாதிரி
கட்சியுடைய அவருக்கும் கீழ்மட்ட மக்களுக்கும் பெரிய தொடர்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியல. கிட்டத்தட்ட தொழிற்கட்சி வந்து இங்க உள்ள சிறுபான்மை இனங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் இழைத்திருக்கிறது. உண்டு டொனி பிளேயர் செய்த ஈராக் போர், அதுக்கு பிறகு காசாவில் நடக்கிற பிரச்சனையை கண்டுகொள்ளாம இருந்தது. நான் நினைக்கிறேன் பல தரப்பினரிடையே இப்ப மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. இப்ப நான் கூட இந்த நாட்டுக்கு வந்ததுல இருந்து தொழிற்கட்சிக்கு தான் வாக்களிச்சு வந்தேன் நான். ஆனா நிச்சயமாக என்னுடைய வாக்கு இந்த முறை தொழிற்கட்சிக்கு கிடையாது, கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் கிடையாது. இண்டிபெண்டா இருப்பவர்கள் அல்லது கிரீன் பார்ட்டி 2ல் 1க்கு தான் என்னுடைய வாக்குகளை அளிக்கலாம் என்று நான் நினைச்சிருக்கிறேன். இப்படி பல தரப்பினரும் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஆனபடியால் நைஜல் ஃபராஜ் வந்து இருக்கின்ற ரிஷி சுனாக், கியர் ஸ்டாமரோடு ஒப்பிடும் பொழுது நைஜல் ஃபராஜ் ஒரு கேஸ்மெட்டிக் லீடர். அவர் வந்து பப்பில் போய் ஒரு தண்ணி ஒரு பைந்தை வாங்கி அந்த மக்களோடு தண்ணி அடித்து அது அவர் அந்த கதைக்கிற முறையை பார்த்தீங்கள் என்றால் அவர் அந்த அந்த மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக மக்கள் எண்ண துவங்கினார். ஆனால் நைஜல் ஃபராஜ் வாரது இன்னொரு மிகப்பெரிய வலதுசாரியாக தான் போகுது.
ஆனா இன்னும் ஒரு விஷயம், இப்ப நான் இப்ப இங்கே இப்ப யூகே பொறுத்தளவில அவ்வளவு தூரம் ஒரு பெரிய ஒரு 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 எழுச்சி ஒன்று வராது என்று நினைக்கிறேன். என்னன்னா இப்ப நைஜல் ஃபராஜினுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து மக்கள் மத்தியில ஒரு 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 குறிப்பிட்ட மக்கள் மத்தியில எடுபடுமே தவிர, மக்கள் இந்த பலஸ்தீன யுத்தம், இவர்கள் மாறி மாறி செய்து கொண்ட இந்த பிரச்சனைகள், யுத்தத்துக்கு உதவி செய்வது, ஆயுதங்கள் வழங்குவது, உக்ரைன் யுத்தம், இந்த விஷயங்கள் கொஞ்சம் கூட எடுபடும் இந்த முறை தேர்தல் என்று நான் நினைக்கிறேன்.
இல்ல, நிச்சயமா இந்த முறை தேர்தலில் இப்ப பிரித்தானிய தேர்தலை பொறுத்த வரைக்கும் தொழிற்கட்சி ஆட்சிக்கு வர்றதுன்றது தேர்தல் ஏற்கனவே முடிஞ்ச மாதிரி தான். அது தொழிற்கட்சி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. ஆனா தொழிற்கட்சி மிகக்கூடிய ஆசனங்களோட ஆட்சிக்கு வாரதை அனுமதிக்க கூடாது என்றதுதான் என்னுடைய நிலைப்பாடு. அவர்கள் ஆட்சிக்கு வாரதை தடுக்க இயலாது. அப்ப நாங்கள் அவர்களுடைய பலத்தையும் மட்டுப்படுத்தி வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்றால் அவர்களும் ஒரு மக்கள் விரோத நடவடிக்கைகளை தான் ஈடுபடுகிறோம். குறிப்பாக இந்த காசா உடைய பிரச்சனையில இவர்கள் நடந்து கொள்றது வந்து ஒரு மன்னிக்க முடியாத குற்றம் இது.
உண்மைதான். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப யூத லொபி இருக்கு தானே, அதை மீறி ஒன்றும் இவங்களால செய்ய இயலாமல் இருக்குது. ஏன்னா அவங்க ஃபண்ட் பண்ணுவாங்க, அவங்க வந்து பொலிட்டிக்கல் ரீதியா பிரஷர் கொடுப்பாங்க. அப்ப இல்லாட்டி கொலை செய்ய கூட அவர்கள் தயங்க மாட்டார்கள். அப்படி பல கொலைகள் நடைபெற்றுங்க.
இல்லை, என்ன அதெல்லாம் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அதே மாதிரி தானே சிகரெட் லொபியும் இருந்தது. அதால தானே இங்க ஸ்மோக்கிங் அனுமதிச்சவ.
ம். ம்.
அதால தானே இன்றைக்கு கேன்சர், புற்றுநோய் என்றெல்லாம். இப்ப இந்த மேற்கு நாடுகள் செய்கிற மிக இந்த இந்த முதலாளித்துவ அரசுகள் செய்கிற மிகப்பெரிய நம்ம மோசடி என்னென்னா, இவ்வாறான விஷயங்களை எங்களுக்கே தெரியாமல் எங்களுக்கு அறிமுகப்படுத்துறது. இப்ப மக்கள் வந்து பிரித்தானிய மக்கள் வந்து ஒரு நாளும் சொல்ல நீங்கள் யுத்தத்தை நடத்துங்கோ, அவர்களை கொல்லுங்கோ, இவர்களை கொல்லுங்கோன்னு ஒரு நாளும் சொல்லி இல்லை. பிரித்தானிய மக்களுக்கு எதிராகத்தான் இவர்களுடைய நிலைப்பாடு இருக்குது. பிரித்தானிய மக்கள் சொல்றார்கள், அரசாங்கம் பொறுப்பெடுக்கணும், பல்வேறு நிறுவனங்களையும் லாபத்தில் இயங்கக்கூடிய நிறுவனங்களை அரசாங்கம் பொறுப்பெடுக்கணும். ஆனா அவர்களுக்கு அந்த மக்களுக்கு எதிராகத்தான் இவற்றை செயற்பாடுகள் நடக்குது. அது இதிலே ஒரு ஒரு நிச்சயமான ஒரு மாற்றம் தேவை எங்களுக்கு. நான் நினைக்கல இது நீண்ட காலத்துக்கு இப்படி இயங்கலாம். நாங்கள் டாக்டிக்கல் ஓட்டிங் கொண்டு செய்யத்தான் வேணும்.
உண்மை அதான். இப்ப வந்து இப்ப கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, கன்சர்வேட்டிவ் கட்சி இவ்வளவு காலமும் விட்ட எல்லா பிழைகளையும் லேபர் பார்ட்டியை கொண்டு தீர்க்க முடியாது. லேபர்
இல்ல, இப்ப என்னன்னா லேபர் பார்ட்டி என்ன பொறுத்த வரைக்கும் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி முடிஞ்சுது. இப்ப லேபர் பார்ட்டி தான் நியூ கன்சர்வேட்டிவ். பொலிசி வைஸா பெரிய வித்தியாசம் இல்லை. இப்ப ஒன்று ரெண்டு விஷயம் சொல்லி இருக்கணும். இப்ப எங்க ருவாண்டாக்கு திருப்பி அனுப்புறதா நிப்பாட்டுறதாக சொல்லி இருக்கிறோம். அப்படியான சில விஷயங்கள் இருக்கு ஒழிய மற்றபடி பாரிய மாற்றங்கள் எதுவுமே கிடையாது.
இயூவோட இயூவோட இப்ப இயூவோட ஒரு அக்ரிமெண்ட் போட போறேன்னு சொல்லிருக்காங்க.
இப்ப சம்பள உயர்வை கூட்டுறது,
பிசினஸ்
சம்பள உயர்வை விளங்கல.
இயூவோட ஒரு அக்ரிமெண்ட் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க பிசினஸ் சம்பந்தமா.
ஓ இல்ல, அதுகள் செய்வினம் என்னடா இவைக்கும் அங்க நாட்டை கொண்டு போயிடலாம். இப்ப இயூல இருந்து இவ வெளியில வந்தபடியால் இப்ப இவைக்கு வரிகள் எல்லாம் கூடிட்டுது. போர்டர் செக்கிங் எல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கு இவைக்கு. அது அது அந்த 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 சிக்கல்கள் மற்றது அதால இவ இங்க வேலைக்கு ஆட்கள் இல்லாத பிரச்சனைகள், சம்பளம் கூடிக்கொண்டு போற கூட்ட வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் அதால வந்திருக்கு. ஆனபடி அதுகளை செய்யணும். மற்றது உலக ஸ்தானத்திலே வந்து இவேண்டையும் அமெரிக்காவுண்டையும் வந்து கேள்விக்குறியாகி கொண்டு வருது. இப்ப கேள்விக்குறியானா நாளைக்கே இவையெல்லாம் அர்த்தமில்லாம போயினமண்டு இல்லை. இன்றைக்கு பாத்தீங்கன்னா நாங்கள் இங்கே கதைச்சு கொண்டிருக்கிறோம். அதே நேரம் ரஷ்யாவில வந்து பிரிக்ஸ் நாடுகள் என்ற கூட்டம் நடக்குது. உலக மக்கள் தொகையில மூன்றில் ஒரு மக்கள் தொகை, ஒரு பொருளாதாரத்துல மூன்றில் ஒரு பகுதியை வச்சிருக்கின்ற ஒரு அணி ஒன்று அங்க சேர்ந்து இயங்குது. இவைன்ற எதிர்காலத்தை வந்து அது நிச்சயமாக கேள்விக்குள்ளாக்கும்.
அதான் இவங்க பயப்படுறாங்க. இப்ப வந்து ரஷ்யா, மற்றது வடகொரியா, சீனா இவர்கள் இப்ப இணைந்து விட்டா தங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்து என்ற விஷயத்தை தானே திரும்ப திரும்ப சீனாவை அடிச்சு கொண்டிருக்கிறாங்க.
மற்றது இவை இவை இந்த இன்னொரு சிக்கலும் இருக்குன்னா எங்கெங்க எல்லாம் யுத்தம்ன்றது, நீங்கள் யுத்தம் என்று சொல்லுங்க, யுத்தம் என்றது ஒரு மிகப்பெரிய லாபம் ஈட்டுற வியாபாரம்.
உண்மைதான், உண்மைதான்.
யுத்தம் எங்களுக்கு தான் அது சதையும் இரத்தமுமாக மக்கள் அழிகிறார்கள் என்று பார்க்கிறோமே ஒழிய இந்த அதிகார வர்க்கத்துக்கு வந்து அது மிகப்பெரிய லாபம் ஈட்டுற ஒரு வருமானம். இந்த யுத்தங்கள் ஆரம்பித்த பிறகு பங்குச்சந்தையில சில நிறுவனங்கள் வந்து 25% அதிகரிச்சிருக்கு. அப்ப இதை அவ்வளவு இலகுவாக இவர்கள் நிறுத்தவும் மாட்டார்கள். என்னால் இந்த எப்படி ஜூயிஸ் லொபி வந்து இருக்குதோ அதே அளவுக்கு தான் இந்த ஆயுத நிறுவனங்களுடைய லொபி. இப்படி பாருங்களேன், சொந்த நாட்டுல தன்னுடைய பள்ளிக்கூட பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல வச்சு சுட்டு தள்ளைக்குள்ள கூட துப்பாக்கிகளுக்கான கட்டுப்பாட்டை கொண்டு வர மாட்டோம் என்று நிக்கிற ஒரு நாடு.
ஆசிரியர் நீங்கள் பள்ளிக்கூடத்துல பாதுகாப்பு பண்ண ஆசிரியர்கள் துப்பாக்கியோட போங்கன்னு சொல்ற ஒரு நாடு. இந்த ஜனநாயக இதைத்தான் நாங்கள் ஜனநாயகம் என்று சொல்லி நாங்கள் எங்களுக்கு தீர்த்துறாங்க. அவ்வளவு நிலைமைகள் அவ்வளவு மோசமாக மோசமாக நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த இப்ப அண்மை காலங்கள்ல இந்த மேற்குலகினுடைய மாயாஜாலங்கள் எல்லாம் அது நிர்வாணமா போச்சுன்னு நான் நினைக்கிறேன். அம்பலப்பட்டு போச்சுன்னா அவ சொல்ற மனித உரிமைகள், ஜனநாயகம் எல்லாம் அம்பலப்பட்டு போச்சு.
உண்மைதான். இப்ப இந்த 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 காசா யுத்தத்தோட எல்லாருடைய உண்மை நிலைமையும் வெளியில வந்துடுது இல்லையா?
நிச்சயமாக, நிச்சயமாக. அது என்னென்றால் அந்த அந்த காசா அந்த இனப்படுகொலை என்றது, காசாவில நடக்கிற இனப்படுகொலை என்றது உங்களுடைய வரவேற்பறைகள்ல நீங்கள் இருந்து பார்க்கிறீங்களே. நினைக்கல. இதுதான் அந்த முதல் தடவையாக ஒரு டெக்ஸ்ட் புக் ஜெனசைட் என்று சொல்றது. இந்த ஒரு ஜெனசைட் எப்படி நடக்கணுமோ அதை அப்படி செய்து காட்டுறார்கள். அதுக்கு இந்த ஜனநாயகம், மனித உரிமை பேசுகிறவர்கள் முற்று முழுதான ஆதரவு கொடுத்திருக்கிறார்.
உண்மைதான். நன்றி ஜெயபாலன். மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னும் பல விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.